வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். விலங்கியல் பேராசிரியர் பணி. சேலத்தில் உள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் விலங்கியல் துறையில் பேராசிரியர் பணிக்கு தகுதியானவர்கள் தேவை. பணியின் பெயர் கெஸ்ட் லெக்சரர். கல்வி தகுதி ஜுவாலஜி அல்லது பயோமெடிக்கல் சயின்ஸ் பாடத்தில் முதுநிலை பட்டம் மற்றும் நெட் அல்லது செட் தேர்ச்சி அல்லது பிஹெச்டி முடித்திருக்க வேண்டும். W W W dot Periyar university dot com என்ற இணையதளத்தில் மேற்கண்ட பணிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து அசல் சான்றிதழ் சான்றிதழ்களுடன் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும். நேர்முகத் தேர்வு நாள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம் Department of Zoology, Periyar University, Salem. நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.